வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி ஆட்டோமொபைல் செக்டரில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள ஜாப். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 5:30க்குள்ளே ஜென்ரல் ஷிஃப்ட்டு. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட் 8 மணிலேருந்து காலையில் 5:30க்குள்ளே தான் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 12th, ITI, diploma, BE முடிச்சிருக்கணும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 28 வயசுக்குள்ளே இருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் டிக் வெல்டர், மிக் வெல்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் 30,000 ரூபாயிலேருந்து 32,000க்குள்ளே உங்களுடைய சம்பளமாக இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர். இந்த வேலைவாய்ப்புக்கு குறைஞ்சபட்சம் 4 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் 30,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டையில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரகடம் வரைக்கும் ட்ராப் லொக்கேஷன் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து இருங்காட்டுக்கோட்டை வரைக்கும் உங்களுடைய ட்ராப் லொக்கேஷனாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் இந்த ஜாப் ரிலேட்டடாக வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ இல்லை ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலை அப்படினால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.